ஆக்சுவலி நம்ம கத்தி படம் பிஜிஎம் போட்டு அப்படியே நம்ம தேடுறோம். ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் அவ்வளோ பெரிய சேனல் என்ன பாருங்க, பாட்டு வீடியோவை நான் போடுறேன், என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு போறேன். ஆக்சுவலி நிறைய இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் மட்டும் தான் பார்த்துருக்கோம். இன்னும் செகண்ட், தேர்டு, ஃபோர்த்து நிறைய இருக்கு. வாங்க போயிட்டு பார்க்கலாம். தொழில்நுட்ப இன்னொன்று வந்தால் வேர்ல்டு கிளாக் எந்தெந்த இதில் எப்படி எப்படி எந்தெந்த நாட்டில் எந்தெந்த டைம் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எந்தெந்த நாட்டில் என்னென்ன டைம் வேர்ல்டு கிளாக்னு சொல்லி உங்களுக்கே புரியும். என்னென்ன வேர்ல்டில் என்ன மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நிறைய வேர்ல்டு இருக்குது, அதில் என்னென்ன மாதிரி டைமிங்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இல்லை ஆக்சுவலி புரியல, வேர்ல்டோட டைமிங் மட்டும் எனக்கு புரியுது. ஆனால் அது எப்படின்னு தெரியும் உங்களுக்கு தான். பார்த்துக்கோங்க. வாங்க அப்படியே உள்ள போகலாம், என்னென்ன இருக்குன்னு சொல்லி. என்ன மாதிரி டிவி எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க, அந்த காலத்துல என்ன மாதிரி டிவி எல்லாம் இருந்தது, என்ன மாதிரி கேமராக்கள் இருந்தது பாருங்களேன், எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு. நான் தெரிறேன். வா, சூப்பர். பார்த்தீங்களா இந்த காலத்து ஜென்ரேஷன் எப்படி இருக்காங்க. நம்ம சேனல் அவர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க சொல்லிட்டு பாருங்க. கேமராலாம் இருக்கு பாருங்க, சூப்பருங்க. நான் கேமரா தெரியுறேன் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய கேமரா நான் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது சூப்பரா இருக்கு எனக்கு. இந்த கேமரா நான் தெரியுது. அப்படியே அங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த கேமரா நான் தெரியுறேன் பாருங்களேன். அனௌன்ஸ் பண்றது, அப்படியே பேசுறது, நம்மளோட பிளாக்ல நம்ம தெரியும். ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் அவ்வளோ பெரிய சேனல் இந்த மாதிரி சேனல் தான் நம்ம குடிச்சு வச்சிருக்கோம். நம்ம ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சூரியசா சூப்பரா இருக்கு. ஓ, செம்மையா இருக்கு. பாத்தீங்களா எவ்வளோ கேமரா எல்லாம் இருக்கு அந்த காலத்துல. அணுக்கரு ஆற்றல் கண்காட்சி கூடம், அணுக்கரு ஆற்றல் கண்காட்சி கூடம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பருங்க, அதை விட சூப்பரா இருக்குங்க. பாருங்க, அப்பா நிறைய ஸ்கூல் சில்ட்ரன்ஸ்லாம் வந்திருக்காங்க. நிரந்தர இயக்க இயந்திரமா பல்வேறு மூலங்கள்ல ஒவ்வொரு குறிக்கோள் மின்சாரம் எப்படி மின்சாரம் உருவாக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நல்லா பாத்தீங்கன்னா தெரியும் அதுல எப்படி மின்சாரம் உருவாகுதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இயற்கை மூலியமா எப்படி மின்சாரம் உருவாகுதுன்னு போட்டிருக்காங்க. ஓகே, அப்படி இந்த சைடு பாத்தீங்கன்னா நம்மளோட சயின்டிஸ்ட் போட்டோஸ்லாம், அறிவியல் தொழில்நுட்பம் எப்படி எல்லாம் கண்டுபிடிச்சாங்க அவங்களோட போட்டோஸ்லாம் வச்சிருக்காங்க.
அணு உலை இங்க பாருங்க, எப்படி தயாரிக்கிறாங்க. அணுமின் ஆற்றல் சொல்றாங்கல்ல, அதுதான் எப்படி இருக்கு. ஆக்சுவலி நான் ஒன்னே ஒன்று சொல்ல பாருங்களா, பேரண்ட்ஸுக்கு நிறைய மாலுக்கு படத்துக்கு கூட்டு போறது, படத்துக்கு ரொம்ப நல்லதா தப்புன்னு சொல்லலை. பட் ஆனால் அதை மாதிரி இடத்துல கூட்டு போறது, இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம சில்ட்ரன்ஸை கூட்டு வந்தா நிறைய அவங்களுக்கு தெரியும். ஏன்னா பேரண்ட்ஸ் இல்லை, நிறைய பேரண்ட்ஸ் எல்லாம் கூட்டு வரல, நிறைய பேர் சில்ட்ரன்ஸ்ல ஸ்கூல் மூலியமா நிறைய பேர் கூட்டு வராங்க, அது நல்லதான். பட் இன்னும் வில்லேஜ் சைடு இருக்கவங்க அது வந்து நல்லா பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மன கஷ்டம். அவங்களும் வந்து இன்னும் பார்த்தா நல்லா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படியே கொஞ்சமா தற்சார்பு அணுமின் திறன் அடித்தளம், ஆற்றல் உற்பத்தி, நீர் சுழற்சி, குளிர்விக்கும் சுழற்சி, அதெல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. வீடியோஸ் ஆக்சுவலி அவர் என்னங்க எல்லோ கலர் ட்ரெஸ் போடுற கொரோனா கலர் இல்லை, அவர் வந்து அணு உலையத்தில் எப்படி பாதுகாப்பாக பண்றாங்க, எவ்வளோ இது ரிஸ்க் எடுத்து பண்ணான்னு சொல்லிட்டு அவரோட செயற்கை உருவமா இப்படி வச்சிருக்காங்க. அந்த ஒர்க் பண்ணுவாங்களா அவங்களோட செயற்கை உருவம் இங்க பண்ணியிருக்காங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தா அணு உலையத்துல எப்படி நம்மளோட செயின் ரியாக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி பண்ண போறேன், எப்படி இருக்குன்னு பாக்குறேன். ஃபைன் வா, என்னங்க சும்மா ஃபைன் போயிட்டு ஃபைன் வருது பாருங்க. விட்டோன்னே அப்படியே கீழே எல்லாம் வருது. அப்படியே பார்த்தீங்கன்னா சர்க்கிள் ஆகி அப்படியே ஒவ்வொன்றா கீழே வந்து லாஸ்ட் கார்னர் வந்து வருது. அந்த ஸ்பீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எங்கேருந்து எங்கே பவர் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அதை தான் இங்கே நமக்கு பிடிக்கலாம், அது அதனால அப்படி வச்சிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா விட்டுட்டேன், ஆஃப் ஆயிடுச்சு. அப்படியே சரி அதுலேருந்து அப்படியே இங்க பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் பவரும் போட்டிருக்காங்க. அப்படியே நியூக்ளியர் பவர்லாம் என்னன்னு காட்டுறேன் பாருங்க, எப்படி மூவ் ஆகுது பாருங்க. உலக வரைபடம் பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்கணுங்க. உலக வரைபடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எந்தெந்த இது எந்தெந்த செட் இது எங்கெங்க இருக்குன்னு சொல்லிடுறாங்க பாருங்க. நேம் வருது பாருங்க, அப்படியே நான் காட்டுறேன். நியூக்ளியர் பவர்லாம் இதுதான், எந்தெந்த இது அப்படி எங்க இருக்குன்னு சொல்லிட்டு எந்தெந்த நாடு எங்க இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்தியா எங்க இருக்கு, ஐரோப்பா எங்க இருக்கு அப்படியே போட்டிருக்காங்க நம்ம உலகம் மேப். ஸோ நெக்ஸ்ட் போகலாம். அடிப்படை எப்படி இருக்குன்னா எந்தெந்த இயர்ல எப்படி எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அணு ஆற்றல் மையம் இங்க பாருங்களேன், ஒவ்வொரு டிஃப்ரெண்ட், அதான் ஒவ்வொரு நம்ம காலங்களும் மாற மாற எல்லாமே மாறிட்டு வருன்றதை அப்படியே போட்டிருக்காங்க. அணு நிலையம் கூட மாறிட்டு வருதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அனைத்துங்களும் மாற்றம் மட்டும்தான். ஆக்சுவலி இங்க பாருங்க, கேஸ்ட் வேற ஓட்டுன்னு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நடந்து பாருங்க, அண்ட் மூலியத்துல போட்டு போறது.
ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா உலகில் இரண்டாவது மிகப்பெரிய யூனியன் கையிருப்பு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் யூனியனின் செறிவூட்டலில் உலக முதலிடம், வெளிநாடுகளிலும் புதிய அணு நிலைகளின் அணு அமைப்பதில் உலகிய முன்னோடிகள் சொல்லி போட்டிருக்காங்க. எப்படி உருவாக்குச்சுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது உலகிலே முதல் தலைமுறை அணு மூளை போட்டிருக்காங்க. கொதிநீர் அணு உலை போட்டிருக்காங்க. கொதிநீர் எப்படி அணு நிலையமாக மாற்றுதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆக்சுவலி நம்ம கத்தி படம் பிஜிஎம் போட்டு அப்படியே
இந்தியாவோட வரைபடம் ஸ்ரீலங்கா பிளஸ் இந்தியா. எந்தெந்த ஸ்டேட் இருக்கு அதெல்லாம்.
நீ பேசுறீங்க, நான் பேசுறேன். சென்டென்ஸ் தான் போடுறாங்க. நமக்கு எவ்வளோ ஆற்றல் இருக்குன்னு சொல்லிட்டு இதை வச்சிருக்காங்க. நமக்கு எவ்வளோ ஆற்றல் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? சைக்கிள் ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சு. Come on, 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 come on. இங்க பாருங்க, எவ்வளோ ஆற்றல் இருக்கு. ஜெயிச்சிரு மாறா, ஜெயிச்சிட்டேன். இந்திய ராணுவ விமானப்படையெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. ராணுவத்தில் என்னென்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி.